Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 19. மாணவர்கள் எல்லோரும் கரகோஷம் எழுப்பிக் கொண்டும் நடனமாடிக்கொண்டும் தங்களின் பயணத்தை மிக மகிழ்ச்சியாக கழித்துக் கொண்டே வந்தனர். தேவும் தீரனும் அவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து அவர்களும் சந்தோஷப்பட்டனர். சிறிது நேரத்தில் மாணவர்கள் அனைவரும் பாட்டு பாடலாம் என முடிவெடுத்து ஒவ்வொரு மாணவ மாணவிகளாக பாடிக்கொண்டே வர கீர்த்தியும் ரோஜாவும் இப்போது மீதம் இருந்தனர். கீர்த்தி எழுந்து நின்று, நான் ஒரு பாடலை பாடப்போகிறேன், அந்த பாடல் மிக அருமையான பாடல் என அவள் கூறும்போதே தெரிந்துவிட்டது ஏதோ குறும்புத்தனம் பண்ண போகிறாள் என்று. மாணவர்கள் அனைவரும், பாடு கீர்த்தி, உன் பாடலை கேட்க ஆவலோடு வந்த எங்களை ஏமாற்றி விடாதே என அவர்களும் சேர்ந்து கொண்டு அவளை கிண்டல் செய்ய தீரன் அவள் என்ன பாட்டு பாடப் போகிறாள் என்று ஆர்வமாக பார்த்து கொண்டு இருந்தான். போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு, போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு, தலை கிறுக்கு உனக்கு இருக்கு இப்போ என்னாத மனக்கணக்கு, தலை கிறுக்கு உனக்கு இருக்கு இப்போ என்னாத மனக்கணக்கு, போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு என அவள் 4 வரிகளை பாடி முடிக்க மாணவர்கள் சூப்பர் கீர்த்தி, யார் அந்த புண்ணாக்கு என கேட்டு அவளை கிண்டல் செய்ய அதுவா என அவள் இழுத்து கொண்டே தீரனை பார்க்க தீரனோ கீர்த்தியை முறைத்து கொண்டு இருந்தான். ரோஜாவும் அவள் கைகளை பிடித்து இழுத்தவள், ஏண்டி சும்மாவே இருக்க மாட்டியா நீ என அதட்ட தேவுக்குமே கீர்த்தி பாடியதை நினைத்து சிரிப்புதான் வந்தது. தீரன் மனதிலும் இருடி உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன் என கருவி கொண்டு இருந்தான். இப்போது பாடல் பாடுவது ரோஜாவின் முறையானது. அவள் என்ன பாடப் போகிறாள் என்று மற்றவர்களை விட தேவ்தான் ஆர்வமாக இருந்தான். நீ ஒரு தீ என்றால் நான் குளிர் காய்வேன், அன்பே தீயாயிரு. நீ ஒரு முள் என்றால் நான் அதில் ரோஜா, அன்பே முள்ளாயிரு. நீ வீரமான கள்ளன் உள்ளோரும் சொல்லுது, நீ ஈரமான பாறை என் உள்ளம் கொள்ளுது. உன்னை மொத்தம் நேசிக்கிறேன், உந்தன் மூச்சை சுவாசிக்கிறேன், நீ வசிக்கும் குடிசை என் மாட மாளிகை, காதலோடு பேதமில்லை, உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்று என்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்தது ஏன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானா.
என அவள் பாடி முடித்ததும் மற்றவர்கள் அனைவரும் கைதட்டினர். ஏனென்றால் அங்கு பாடியவர்களேயே ரோஜாவின் குரல்தான் மிகவும் இனிமையாக இருந்ததால் இந்த கைத்தட்டல் அவளுக்கு கிடைத்தது. ரோஜா பாடியதை கேட்டு தேவிற்கு இப்போதே அவளை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டான். ஒவ்வொரு வரியும் தனக்காகவே பாடியிருக்கிறாள் என தோன்றியது தேவிற்கு. தீரன் ரோஜாவிடம், சூப்பர் ரோஜா, அருமையா இருந்தது நீ பாடியது. சிலரும் தான் பாடுறாங்களே, பாடுறங்கிற பேர்ல கழுத மாதிரி கத்துறாங்க. நீ உண்மையாகவே சூப்பரா பாடுன என அவளை பாராட்டவும் செய்து கீர்த்தியையும் கழுதை என கூறி தன் கோபத்தை தணித்து கொண்டான் தீரன். அவன் தன்னைத்தான் கழுதை என கூறுகிறான் என அறிந்தவள் அவனை பார்த்து முறைக்க அவளின் முறைப்பை எல்லாம் ஒரு பொருட்டாகவே எண்ணாதவன் ரோஜாவை பார்த்து, இந்த பாடல் எங்கள் தேவனனுக்காகத்தானே பாடினாய் என தீரன் கேட்க, இல்லையே என அவள் கூறவும் தேவின் முகம் ஒரு நிமிடத்திற்கும் குறைவாக சோகத்தில் மாற, என்னோட ருத்ரனுக்காக பாடினேன் அண்ணா என அவள் சொன்னதும் தான் தேவின் முகம் சாந்தமானது. ரோஜா தீரனிடம், அண்ணா நீண்ட நேரமா பஸ் ஓடிட்டே இருக்காரு, கையில் உள்ள காயத்தை அவள் மனதில் வைத்து நீங்க கொஞ்ச நேரம் பஸ் ஓட்ட முடியுமா என தீரனிடம் கேட்க, என்ன நான் பஸ் ஓட்டணுமா, எனக்கு தான் பஸ்ஸே ஓட்ட தெரியாதே என அவன் கூறி முடிக்கவும் ரோஜாவும் கீர்த்தியும் ஒன்று சேர்ந்து, அப்போ நீங்க எதுக்கு வந்தீங்க என்று கேட்டனர். அருகே வாருங்கள் சொல்றேன் என தீரன் அழைக்க பெண்கள் இருவரும் அவன் அருகில் என்ன என்று கேட்க, எனக்கே தெரியாது நான் எதுக்கு வந்திருக்கேன்னு என அவர் கூற, அண்ணா வர சொன்னார், நான் வந்தேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் என அவன் அழுவதை போல் கூற ரோஜா அவன் பேசியதில் சிரித்தே விட்டாள். ரோஜா, தேவண்ணா இவரை எதுக்காக வர சொன்னார் என்று எனக்கு தெரியும் என கீர்த்தி கூற, நாம் போகும் இடத்தில் நம் லக்கேஜ் தூக்க ஆள் வேண்டுமல்லவா, அதற்காகத்தான் இருக்கும் தீரனை பார்த்து கீர்த்தி கிண்டல் செய்ய, சரியாக சொன்ன கீர்த்தி, அதற்காகத்தான் தீரனை வர சொன்ன என தேவும் அவர்களோடு சேர்ந்து அவனை வம்பிழுத்தான். அண்ணா நீங்களும்மா அவங்களோடு சேர்ந்துட்டீங்க என தீரன் தேவை பார்த்து பாவமாய் கேட்க, உண்மையத்தானே தீர சொன்ன என அவனும் தீரனுக்கு பதில் சொல்லிக் கொண்டு இருந்தான். சரி உங்களை அப்புறம் பாத்துக்கிறேன். இக்குள்ள கத்திரிக்கா, என்னை பார்த்தா லக்கேஜ் தூக்குற ஆள் மாதிரியா தெரியுது? நான் மட்டும் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்க மாட்ட, பயந்து நடுங்கிட்டு இருப்ப என கீர்த்தியை பார்த்து தீரன் கூற, என்ன நீ அப்போல இருந்து நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமான்னு கூவிக்கிட்டு இருக்க, இப்ப சொல்லு நீ யாருன்னு என கீர்த்தி கேட்க, தீரா என தேவ் கடுமை கலந்த குரலில் அவனை அழைக்க அவன் புரிந்து கொண்டான். ஐயோ மறந்துட்டோமே, உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது இந்நேரம் சொல்லி இருந்தால் என்னவாகி இருக்கும் என தீரன் அமைதியாக இருந்தான். இரவாகிவிட அவர்கள் வரவேண்டிய இடமும் வந்து சேர்ந்தது. மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானல் தான் அது. மாணவர்கள் குஷியில் கீழே இறங்க ரோஜா, தேவ், தீரன், கீர்த்தி அவர்களும் இறங்கினர். அந்த இடமே வெள்ளை புகை என்னும் பனியால் சூழ்ந்திருந்தது. பார்க்க அவ்வளவு ரம்மியமாக இருந்தது.
கடவுள் படைத்த அழகான இயற்கையின் இடங்களில் இதுவும் ஒன்று. தேவ் ரோஜாவின் அருகில் வர அவள் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தவன் அவன் தோள் மேல் கை போட்டு அவளை தன்னோடு இறுக்கி அணைத்து கொண்டான். அந்த குளிருக்கு அவளுக்கு அது இதமாகவும் தன்னவன் நீண்ட நேரம் கழித்து தன் அருகில் வந்து அணைத்து கொள்ளவும் மகிழ்ச்சியில் அவன் மீதே சாய்ந்து கொண்டாள். ருத்ரா, நீண்ட நேரமா பஸ் ஓட்டியது கண்டிப்பா கை வலிச்சிருக்கும் அல்லவா என ரோஜா கேட்டுக்கொண்டே அவன் கையை பிடித்து அவன் கையில் தன் முத்தத்தை பதித்தாள். அவள் செய்கையில் கிறக்கம் கொண்டவள், கை மட்டும் வலிக்கல ரோஜா, உடம்பு முழுசும் வலிக்குது என கூற அவன் எதற்காக கூறுகிறான் என உணர்ந்தவள் அவனை விட்டு ஓடிச் செல்ல போக அவளை தடித்து யாரும் இல்லாத இடமாக அழைத்து சென்றவன் நீண்ட நேர பிரிவின் பலனாக அவளை இறுக்கி கட்டி அணைத்து கொண்டான். அவள் கழுத்தில் முகம் புதைத்தவன் அங்கே தன் முத்தத்தை அழுத்தமாக பதித்து அதே இடத்தில் லேசாக கடிக்க ரோஜாவிற்கு சுகமான வேதனையாக இருந்தது. எனக்காகத்தானே அந்த பாடலை பாடின, எதற்கு இந்த உதட்டுக்கு, அதுக்கு இந்த உதட்டுக்கு பரிசு கொடுக்க வேணும் போல இப்பவே தோணுதடி, பிளீஸ் கொடுக்கட்டுமா என அவளிடம் உத்தரவு கேட்க கிறங்கி போய் கேட்டவனின் கண்களை பார்த்தவள் அவனுக்காக சரி என தலையசைக்க அடுத்த நிமிடமே அவள் உதட்டை அவன் எடுத்துக்கொள்ள போகும் சமயம் ரோஜா என கத்திக்கொண்டே தேடி வந்திருந்தான் தீரன். அவன் போட்ட சத்தத்தில் இருவருமே விலக தீரன் மேல் கொலை வெறி உண்டானது தேவிற்கு. அங்கே என்ன நடக்கிறது என தெரியாமல் ரோஜா ரோஜா என கத்திக்கொண்டே வர ரோஜா தீரனின் முன் வந்தாள். ரோஜாவை கண்டுவிட்டவன் திருப்தி கொண்டு இங்கே தனியா என்ன செய்யற ரோஜா என கேட்டு கொண்டிருக்கும் போதே அவள் பின்னால் இருந்து தேவ் வர தீரனுக்கு புரிந்துவிட்டது, நாம் இன்று கண்டிப்பாக தவறான நேரத்தில் இங்கு வந்து மாட்டிக்கொண்டோம் என்று. ரோஜா, நீ சென்று மாணவர்களோடு இரு, நான் இதோ வந்துடுறேன் என தேவ் கூற சரி என்று தலையசைத்து விட்டு அவ்விடத்தை விட்டு சென்றாள் ரோஜா. தீரன் அவனை நோக்க எரிமலையாய் நின்று கொண்டிருந்தான் தேவ். அண்ணா, நான் ஏதோ தவறான நேரத்துல வந்துட்டேன் போல, இப்போதான் எனக்கு புரியுது என ஈ என இழித்தவனை தன் முதுகுக்கு பின்னால் ஒளித்து வைத்திருந்த கன்னை எடுத்த தேவ், அந்த ராணாவை போடுவதற்கு முன் உன்னை தாண்ட கண்டிப்பா போடணும், அவன் கூட என்ன ஓ அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணல என்று கன்னை அவன் வாயில் வைக்க, ஐயோ அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே உங்க பக்கமே நான் வரமாட்டேன், இப்போதே நான் ஓடிடுறேன் என கூறிக்கொண்டே ஓடியவனை பார்த்து, தீரா ஒரு நிமிஷம் நில். இதுவரை கிண்டலோடு பேசிக் கொண்டிருந்த தேவ் மறைந்து பழைய தேவின் குரல் ஒலித்ததால் தீரனின் கால்கள் அங்கேயே நின்றது. உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சுதான் இங்க வர வச்சேன். சொல்லுங்க அண்ணா, என்னை இங்க வர வச்சதன் காரணம் என்ன என தீரன் கேட்க, தீரா, நம் பிரச்சனை பார்த்து ஓடி ஒளிந்ததெல்லாம் போதும். நம் அகராதியில தவறு செய்வதவர்கள் தான் நம்மை பார்த்து பயப்பட வேண்டும். நாம் யாரையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராணாவிற்கு சீக்கிரமே முடிவு கட்ட வேண்டும். என்ன தேடி தேடி கிடைக்காததால கண்டிப்பா இப்போ உன்னை இந்நேரம் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
அவங்க எப்படியும் நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க குறைஞ்சது ஒரு வாரமாவது ஆகும். அதற்குள்ள இந்த டூரை முடிச்சுட்டு அவன் கதையையும் சேர்ந்து முடிக்கணும் என உறுதியுடன் தேவ் கூற இப்போது தீரனும் அதற்கு தலையசைத்தான். அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம், இதுல ஏதாவது ரோஜாவுக்கு தெரிஞ்சிட்டா என்ன செய்யறது என தீரன் தேவிடம் கேட்க, எனக்கு சத்தியமா தெரியல தீரா, நம் ராணாவை விட்டு வைக்கும் ஒவ்வொரு நாளும் ரோஜாவின் உயிருக்குத்தான் ஆபத்து, அதனாலதான் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இந்த முடிவை எடுத்திருக்கேன் என அவன் கூறியதும் தீரனும் சரி அண்ணா, எதுவும் தவறாக நடக்காது என்றே நினைப்போம் என்று கூறியவன் இப்போது ரோஜாவை பார்க்க சென்றனர். ரோஜா மேரியம்மாவிற்கு போன் செய்து அவரின் உடல்நிலையை விசாரித்தவள் தான் இங்கு வந்துவிட்டதாகவும் நன்றாக இருப்பதாகவும் கூறினார். மேரியம்மாவும் சந்தோஷத்தில் சரிடாமா, பார்த்து பத்திரமா இருங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார். மாணவர்கள் அனைவரும் இந்த இரவை ஆனந்தமாய் கழிக்க எண்ணியவர்கள் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டே ஆடல் பாடல் என அந்த இரவை தூங்கா இரவாக ஆக்கிக் கொண்டு இருந்தனர். அவர்களோடு ரோஜாவும் சேர்ந்து அந்த நெருப்பில் குளிர்காய தேவோ அவளை பார்த்து குளிர் காய்ந்து கொண்டு இருந்தான். அதிகாலை 4 மணி அளவில் அனைவரும் களைத்து போய்விட தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ரூமை நோக்கி சென்றனர். அப்போது ரோஜாவை கீர்த்தியும் மற்ற தோழிகளும் அவர்களுடன் தங்க சொல்ல ரோஜாவிற்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவளுக்குமே ருத்ரனை பிரிவதற்கு மனமில்லாதவள் யோசித்துக் கொண்டே நிற்க கீர்த்தி தேவிடம் சென்றவள், அண்ணா எங்க கூட ரோஜா தங்கட்டுமே என கெஞ்சி கேட்க அவனும் அவர்களுக்காக ஒத்துக்கொண்டாலும் அவள் அருகில் இருக்க வேண்டும் என ஏங்கிய மனதை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டான். அவரவர் அறைக்கு சென்று தூங்க ஆரம்பிக்க இங்கு தேவிற்கு அவளை நினைத்து தூக்கம் எட்டாக்கனியாக இருந்தது. அப்படியே அந்த இரவும் கழிந்து விட இப்போது அனைவருக்கும் இந்த காலை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மிகவும் குளிராகவும் விடிந்தது. பெண்கள் அனைவரும் புடவை கட்ட வேண்டும் என்றும் ஆண்கள் வேஷ்டி சட்டை அணிய வேண்டும் என்றும் ஒன்று கூடி மாணவர்கள் முடிவெடுத்தனர். பெண்கள் அனைவரும் டிசைனர் சாரி, டிஷ்யூ சாரி என விதவிதமாக உடுத்த ரோஜா மிகவும் சாதாரணமாக காட்டன் புடவை எடுத்து உடுத்தினாள். தேவையும் தீரனையும் வேஷ்டி சட்டையில் வருமாறு கூற அவர்களும் மாணவர்கள் சொன்னதைப் போலவே வந்தனர். நீண்ட நேரம் எதிர்பார்த்து காத்திருந்தவன் கண்களுக்கு விருந்தளித்தாள் ரோஜா. தேவை பார்த்து சூப்பர் என கையை சைகை செய்து கொண்டே அவன் அருகில் வர அவன் பேச்சற்று சிலை போல் நின்றான். அவளை திருமணமான நாளன்று உடுத்திய புடவையை விட இந்த புடவை அவளின் அங்கங்களை மிக இடுப்பாக இருப்பது போல் அவன் கண்களுக்கு தெரிந்தது. குளித்துவிட்டு சரியாக கூட தலையை துவட்டாததால் கூந்தலில் உள்ள நீர் அவள் முகத்தில் ஒரு புறமாக அப்படியே ஒவ்வொரு சொட்டாக வடிந்து அவள் கழுத்தில் இறங்கி அந்த காட்சி அவனை மேலும் மேலும் இம்சை செய்தது.
மாணவர்கள் எல்லோரும் வந்துவிட தன் பார்வையை கஷ்டப்பட்டு அவளிடமிருந்து பிரித்தெடுத்தான் தேவ். வெளியில் சுற்றி பார்க்கலாம் என மாணவர்கள் அனைவரும் கிளம்ப கிளம்ப தயாராகி பஸ்ஸில் ஏற, பஸ்ஸில் ரோஜாவும் ஏற, வெகு நேரமாக தேவை காணாததால் கீர்த்தியிடம் சொல்லிவிட்டு தேவை காண அவன் அறைக்கு ரோஜா செல்ல, அறையில் யாரும் இல்லாதது போல் இருக்க, சரி வெளியில் சென்று விடலாம் என திரும்பிய நேரம் ஒரு வலிய கரம் அவளை இழுத்து அணைத்து கொண்டது. அது வேறும் அல்ல, தேவ் தான் அது. அவளை வெறித்தனமாக அணைத்து கொண்டவன் அடுத்ததாக அவள் முன் மண்டியிட்டு அவள் இடுப்பை அவன் கை கொண்டு சுற்றி வளைத்து இழுத்தவன். அவன் முகத்தை அவளின் வெற்றி இடையில் புதைத்து முத்தங்களை வாரி வழங்கி கொண்டு இருக்க, பெண் அவளோ கூச்சத்தின் பிடிமானத்திற்கு அவன் தலையை அவள் இரு கைகளாலும் பிடித்து கொண்டு ருத்ரா என முணங்க இன்னும் அவனுக்கு அது வசதியாய் போனது. மேலும் மேலும் அவளுக்கு சுகமான நிலையை கொடுத்து கொண்டிருந்தான் ரோஜாவின் ருத்ரன். இனி வரும் எபிசோடில் 18 கூட்டல் வரிகள் அதிகமாக இருக்கும். 20 வயதுக்கு கீழே இருப்பவர்கள் யாரும் கேட்க வேண்டாம். நன்றி, வணக்கம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.